நாராயண பூபதிங்க. இது வந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷமா இந்த ஊர் இருக்குதுங்க. நான் வந்து எனக்கே வயசு ஐம்பத்தி ஏழு வயசு ஆகுது. ஆனால் இங்கே வந்து எழுபத்தஞ்சு வருஷமா இருக்குதுங்க கோயில். இந்த கோயில் அம்மா வந்து தோன்றி வந்து சுயம்பா தோன்றின அம்மா அறு எழுபத்தஞ்சு வருஷமா இங்கே தான் இருக்குது எங்களோட இந்த கோயில். இன்னைக்கு வந்துங்க பண்டிகை எங்களை ஆடி மாதம் ஆடி பதினெட்டு கழிஞ்சு மூணாம் நாள் வந்து எங்களுக்கு பண்டிகை. இங்கே பெரிய மாரியம்மன் பண்டிகை முடிஞ்சோன்னா இங்கே வந்து பொங்கல் சீரும் சிறப்பாக நடக்குங்க. எட்டாம் தேதி இங்கே பொங்கல் நடக்குங்க. இங்கே சிறப்பாக பொங்கல் நடக்குங்க. இங்கே இந்த இன்னைக்கு நடத்துகிற ஃபங்க்ஷன் வந்துங்க முத்தமிழ் கலைக்குழுன்னு சொல்லி ஒரு இளைஞர்களை சேர்ந்து நடத்தின கலைக்குழு கிட்டத்தட்ட நாற்பத்தேழு வருஷமா இருக்குதுங்க. அம்மாளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய வெள்ளி கவசம், அந்த இருவாச்சி போன்ற கை கவசம், வெள்ளி கவசம் பூரா முத்தமிழ் கலைக்குழு எங்களால் ஏற்படுத்தப்பட்டது. இந்த அம்மாளுக்கு வாகனம், குதிரை வாகனமும் இந்த முத்தமிழ் கலைக்குழுவால் உருவாக்கப்பட்டதுங்க. இது உருவாக்குறது திரு பன்னீர் அவரோட தலைமையில வந்து நாங்கள் இயங்கிட்டு இருக்கிறோங்க.